தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட ஒருவர் கைது. நான்கு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகனங்கள் திருடு போவது குறித்து வந்த தொடர் புகாரை அடுத்து குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி தலைமையிலான போலீசார் சித்தூர் கேட் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவன் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தரணி வயது முப்பத்தி நான்கு என்பதும் இவர் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபடுவதும் மேலூர் அவரின் வீட்டில் நான்கு இருசக்கர வாகனங்கள் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் நான்கு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த குடியாத்தம் நகர போலீசார் அவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர் கடந்த ஆண்டு இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று வந்ததும் இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.